அரக்கோணம் டவுன் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது இதனால் வார்டு உட்பட்ட டி என் நகர் டெல்லியப்பல் தெரு போல் தெரு போல் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் புகுந்தது கடந்த நாட்களாக நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் இணைந்து மழைநீர் குப்பைகள் பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டு வந்தனர் மேலும் அரக்கோணம் இருபத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேரில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நகரமன்ற உறுப்பினரும் திமுக நகரமன்ற குழு தலைவருமான துரை சீனிவாசன் மலு அளித்தார் அதன் பெயரில் அவரது கோரிக்கையை ஏற்று இன்று மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் இருபத்தி ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நேரடியாக ஆய்வு செய்தார் அப்போது இந்த பகுதியில் உள்ள கல்வெட்டை ஐந்தடி உயரத்திற்கு உயர்த்தி கட்டித்தர வேண்டும் என்று நகராட்சி ஆணையரிடம் உத்தரவு பிறப்பித்தார் மழைநீரை உடனுக்குடன் அகற்ற வேண்டும் கழிநீர் கால்வாய் தூர்வாரி குப்பைகள் சேராத வகையில் பராமரிக்க வேண்டும் கழிவுநீர் கால்வாயில் பொதுமக்கள் குப்பைகளை கொட்டாத வகையில் வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படி குப்பைகள் கொட்டினால் அவர்களை கண்டறிந்து நகராட்சி அதிகாரிகள் அபராதம் விதிக்க வேண்டும் அரக்கோணம் நகரமன்றம் முழுவதும் மின்வெட்டு இல்லாமல் வேண்டும் என்று மின்வாரி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் இந்த ஆய்வின் போது கோட்டாட்சியர் வெங்கடேசன் வட்டாட்சியர் வெங்கடேசன் நகராட்சி ஆணையர் ஆனந்தன் இருபத்தை வார்டு நகரமன்ற உறுப்பினர் துரை சீனிவாசன் பொறியாளர் செல்வகுமார் சுகாதார அலுவலர் வெயில்முத்து சுகாதார ஆய்வாளர்